என்பதை நீங்கள் மனதிலே பதியிட்டுக் கொள்ள வேண்டும். சுதந்திர போராட்டத்திற்கு திப்பு சுல்தான் காலத்தில் இருந்து இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக இந்த போராட்டத்திலே களம்
அனுமதிக்காம அந்த பள்ளிவாசலை பாதுகாக்க நம்மளை போன்ற சகோதரர்கள் 6க்கும் மேற்பட்டவர்கள் ஷஹீதானார்கள். விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்திய வரலாற்றிலேயே பாபர் மசூதி வரலாறு ஒரு கருப்பு வரலாறு என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக அன்பு அண்ணன்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பர்களே, காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும்
காரணத்தை கொண்டும் சுரண்டக்கூடாது, ஒடுக்கக்கூடாது, அடக்கக்கூடாது. அது எதன் பெயரில் வந்தாலும், அது சாதியின் பெயரில் வந்தாலும் சரி.
அனைத்து சமுதாய மக்களும் அண்ணன் தம்பிகளாக, ரத்த சொந்தங்களாக, அன்பு உறவுகளாக வாழக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு தேசம் என்பது இருந்தால்
பெயரால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்களும் வெறுப்பு அரசியல்களும் இன்றைக்கு இந்தியாவில் ஒருதாய் பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மதத்தினருமே ஏதோ ஒரு வகையில் அரசியல் சார்பில் சில இரண்டு விஷயங்களை மட்டும் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எல்லாருக்கும் மாணவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் எதற்காக இந்த நாளில் இந்த நாட்டில் இந்திய நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை எல்லோருக்கும் உறுதிப்படுத்துவதற்கே நாம் இந்த தேசத்தை
ஏற்படுத்தி ஒரே இயக்கத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் குடியுரிமை என்ற சட்டத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு ஓட்டு
தீர்ப்பு கொடுங்கள், தீர்ப்பு கொடுங்கள். அரசியல் சாசனம் சொன்னபடி நியாயம் தர்மம் உள்ளபடி தீர்ப்பு.
ஜனநாயகம் தலை தொங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி 1992 இடிக்கப்பட்ட அந்த பாபர் மசூதியின் நீதி கேட்டு மக்கள் இன்றைக்கு பொதுவாக ஜனநாயக கொள்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகமும் ஒன்று சேர்ந்து இதை கோரிக்கையாக வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய கருத்து என்னவென்றால், இன்றைக்கு அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
அம்பேத்கர் சொன்ன அந்த சட்டம் இந்தியாவில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து சமூகங்களை ஒன்று சேர்த்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். எத்தனை அதாவது சங்கி கூட்டங்கள் ஒன்று சேர்ந்தாலும் உண்மை ஒரு நாள் வென்றெடுக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆயிரம் அநீதமான தீர்ப்புகள் வரலாம். தீர்ப்புகள் கொடுப்பவர் அவர் ஒன்றும் கடவுள் அல்ல, அதை முதலில் அவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். தீர்ப்புகள் கொடுப்பவர்கள் கடவுள் அல்ல, மனிதர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் தான். எனவே அந்த தீர்ப்பை எதிர்த்தீர்ப்பை எதிர்த்து இன்னொருவர் என்ன செய்யலாம், வழக்கு தொடலாம். ஆனால் இதுதான் சட்டம் என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இல்லை. ஆகையினால் இந்த போராட்டம் நிச்சயம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எதுவரைக்கும் என்று சொன்னால் பாபர் மசூதி மட்டுமல்ல, இந்த நாட்டுடைய சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டுடைய ஜனநாயகம், நீதி, நேர்மை தலை தோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றதை தவிர ஒரு பள்ளியை இடித்ததற்காக வேண்டிய இது நடத்தப்படவில்லை, பள்ளிக்காக வேண்டி இங்கு போராடவில்லை. ஏனென்றால் எங்களால் இந்த பாபர் மசூதியை போன்று ஆயிரக்கணக்கான பள்ளிகளை உருவாக்குகின்ற அதிகாரம் எங்களுக்கு இருக்கின்றது. அதை எவராலும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. இன்றைக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கின்றேன். பாபர் மசூதி இடித்த காரணத்தினால் இத்தனை ஆண்டுகள் ஆனதற்கு பின்பும் இன்றைக்கு ஒரு அரசு என்ன செய்கின்றது என்று சொன்னால் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்கின்றது. திரிணாமுல் காங்கிரஸ் என்ற அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மேற்கு வங்கத்தை சார்ந்த முதலமைச்சருடைய தலைமையில், இதெல்லாம் எவ்வளவு பெரிய எழுச்சி என்று பாருங்கள். அன்றைக்கே 1992 அன்னைக்கே இது மூடி மறைக்கப்பட்டிருந்தால் இந்த எழுச்சி வந்திருக்குமா? இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமா? உன் நாட்டுடைய முதலமைச்சரே தலைமை தாங்கி நாங்கள் இதை பாபர் மசூதி எதிர்த்து நாங்கள் போராடுவோம் என்று சொல்லுவதோடு நின்று விடாமல் அங்கே இருக்கின்ற ஒரு இடத்தை கொடுத்து அந்த இடத்திலே ஒரு பள்ளியை கட்டி அந்த பள்ளிக்கு பாபர் மசூதி என்று வை என்று ஒரு முதலமைச்சர் சொல்கின்றார் என்று சொன்னால் ஜனநாயக சக்திகள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஜனநாயகம் சாகவில்லை என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு மேலும் மேலும் இங்கு இருக்கக்கூடிய அதாவது அதிகமான மக்கள் இருக்கின்றார்களே, எந்த கொள்கையை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அதாவது அந்த வேறுபாடு இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல் அனைவர்களும் எதை விரும்புகின்றார்கள் என்று சொன்னால் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு அரசு வர வேண்டும் என்பதுதான் மக்களின் நோக்கமாக இருக்கின்றதே தவிர ஏதோ ஒரு அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடியவர்கள். அன்றைக்கு அவர் தீர்ப்பு சொல்லும் போது என்ன சொன்னார்? அதிகமான மக்கள், அதாவது ஆவணம் இல்லை, ஆதாரம் இல்லை, எதுவும் இல்லை, ஆனால் மக்களுடைய விருப்பத்திற்கு பிரகாரம் நாங்கள் தீர்ப்பு கூறுகிறோம். எந்த மக்கள்கிட்ட போய் இவர் கேட்டாரு? எந்த நீதிபதிகிட்ட போய் எந்த மக்களை இவர் சந்திச்சு இவங்க மக்கள்லாம் விரும்புகின்ற அந்த அயோத்தியில் இருக்கக்கூடியவர்களே விரும்பவில்லையே.
அதே போல இன்றைக்கு மதுரையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மதுரையில் இருக்கக்கூடிய எவருமே இதை விரும்பவில்லை. அங்கே இருக்கக்கூடிய அனைவரும் சொல்கின்றார்கள், நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாகத்தான் வாழ்கிறோம், மாமா மச்சார்களாக வாழ்கின்றோம், எங்களுக்குள்ள எந்த பிளவும் இல்லை. அவர்கள் விருந்து வைப்பார்கள், நாங்கள் போய் சாப்பிடுவோம், நாங்கள் வைக்கக்கூடிய விசேஷங்களுக்கு அவர் வந்து கலந்து கொள்வார்கள். இது ஏதோ ஒரு மத சக்தி தான் உள்ளே வந்து நுழைந்து மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சியை கையாளுகின்றார்கள் என்று அங்கு உள்ள மக்கள் சொல்கின்றார்கள். ஆகையினால் நிச்சயமாக ஜனநாயக சக்திக்கு எதிராக யார் தலை தூக்கினாலும் அது துண்டாக தொலைத்து எறியப்படும். அது ஜனநாயக சக்தியின் மூலியமாக, எல்லா கூட்டமைப்பின் மூலியமாக இது துடை தெரியப்படும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு மேலும் இந்த மக்கள் அனைவர்களும் ஜனநாயக சக்திக்கு இங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தா கம்மியாக தெரியலாம், ரொம்ப சிறு கூட்டம் என்று தெரியலாம். இதை விட சிறிய கூட்டம் தான் அங்கே நிற்கின்றது. எங்க அந்த பள்ளி அடிக்கணும், இந்த கோயில் அடிக்கணும், அதை அடிக்கணும்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் சிறிய சிறிய கூட்டங்கள். அந்த கூட்டத்தை வென்றெடுத்து ஒரு சிறிய கூட்டம் என்ன செய்யும், வென்றெடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும், ஜனநாயக சக்தி பாதுகாக்கப்படும் என்று சொல்லி நான் இதை என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.